வீடு கட்டுதல் தொடர்பான உங்கள் கேள்விகள் மற்றும் புதுப்பிப்புகள் பற்றிய எங்கள் நிபுணர்களின் ஆலோசனையை பெற கருத்துக்கள் பெட்டியில் கேளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யவும். குளியலறை வீட்டிற்கு இன்றியமையாதது. இந்த விஷயத்தில் சரியான பொருட்கள் மற்றும் குளியலறை பொருத்தல்களை பயன்படுத்த வேண்டும். ஏனெனில் இது உங்கள் குடும்பத்தின் வசதி மற்றும் பாதுகாப்பிற்கு மிகவும் முக்கியமானது. அவர்களின் தேடுதல் குறித்த சில முக்கியமான விஷயங்களை புரிந்து கொள்வோம். முதலில் உங்கள் குளியலறையில் எவ்வளவு இடம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதற்கேற்ப ஃபிட்டிங்குகள் சுவரில் பொருத்தப்பட வேண்டுமா அல்லது ஃப்ரீ ஸ்டாண்டிங்காக இருக்க வேண்டுமா என்பதை தேர்வு செய்யவும். இதன் மூலம் இடத்தை சரியாக பயன்படுத்தலாம். இரண்டாவது, உங்கள் குளியலறையில் டைல்ஸ் மற்றும் தரையையும் குளியலறையின் அழகை அதிகரிக்கும் மற்றும் வழுக்காமல் இருக்கக்கூடிய டைல்களை தேர்வு செய்து அவற்றை பொருத்துவதற்கு முன் தண்ணீர் தேங்காதவாறு ஓட்டம் சரியானபடி சாய்வாக உள்ளதா என்று பார்த்துக் கொள்ளவும். Ceramic tiles, waterproof vinyl flooring, stained concrete flooring போன்றவற்றை தேர்ந்தெடுக்கலாம். ஒரு முக்கியமான விஷயம், டைலிங் அல்லது ஃப்ளோரிங் போடும் முன் வாட்டர் ப்ரூஃபிங் செய்வது மிகவும் முக்கியம். மூன்றாவதாக, சந்தையில் பல வகையான ஃபிட்டிங்குகள் கிடைக்கின்றன. P V C, stainless steel, brass, zinc alloys போன்ற விருப்பத் தேர்வுகளை நீங்கள் தேர்வு செய்யலாம். நினைவில் கொள்ளுங்கள், I S I குறியிடப்பட்ட பொருட்களையே எப்போதும் வாங்க வேண்டும். நான்காவதாக, வீட்டின் உரிமையாளர்களின் தேவைகள். வீட்டில் பெரியவர்களோ குழந்தைகளோ இருந்தால் அவர்களின் தேவைக்கேற்ப சானிட்டரி பொருட்களை எளிதாகவும் பாதுகாப்பாகவும் பயன்படுத்தும் வகையில் தேர்ந்தெடுத்தல். மேலும் ஒரு முக்கியமான விஷயம், உங்கள் பகுதியில் கடின நீர் விநியோகம் இருந்தால் ஃபிட்டிங்குகளில் உப்புகள் படியக்கூடும். ஆம், இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பித்தளை மற்றும் பெரிய வட்டம் கொண்ட ஃபிட்டிங்குகளை பயன்படுத்தலாம். அல்லது ஷவர் ஹெட்கள் மற்றும் குழாய்களிலும் வடிகட்டிகளை நிறுவலாம். குளியலறை அலமாரிகள் மற்றும் சிறிய சேமிப்பு பொருட்களை வைத்திருப்பது முக்கியம். ஆனால் எதிர்காலத்தில் விபத்துக்கள் நடக்காத வகையில் அவற்றை சரி செய்ய வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். குளியலறையில் காற்றோட்ட வசதி இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இதற்காக எக்ஸாஸ்ட் ஃபேனை பயன்படுத்த வேண்டும். குளியலறை பொருட்களை தேர்ந்தெடுப்பது பற்றிய சில விஷயங்கள் இவை. இது தொடர்பாக ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள கருத்து பிரிவில் எங்களுக்கு தெரியப்படுத்தவும். வீடு பற்றிய விவரங்களை அல்ட்ராடெக்கில் பாருங்கள்.